விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
குடியரசுக் கட்சி சார்பாக போட்டியிடுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் மீது மீண்டும் ஒரு மர்ம நபர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் அமெரிக்க தேர்தலை பொறுத்தவரைக்கும் மீண்டும் ஒரு மிகப்பெரிய புயலை கிளப்பியிருக்கிறது. இதே டொனால்ட் ட்ரம்ப் மீதுதான் இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக அவர் மேடையில் வைத்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை ஒரு மர்ம நபர் அவரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டிருந்தார். ஆனால் நல்ல வேளையாக டொனால்ட் ட்ரம்புக்கு எந்தவிதமான உயிர் ஆபத்தும் இல்லாமல் காது பகுதியில் ஒரு சிறு காயத்தோடு அவர் தப்பித்துக் கொண்டார். இப்போது சர்வதேச ரீதியாக பல்வேறுபட்ட கருத்துக்களை அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். வழக்கமாக அரசியலில் அனுதாப அலையை உருவாக்கி அந்த அலைக்குள்ளே மக்களை சிக்க வைத்து அதன் மூலமாக வெற்றி பெறுகின்ற கதைகள் காலகாலமாக இடம்பெற்றுக் கொண்டே வருகிறது. ஆனால் இவை ஆசிய நாடுகளில் கொஞ்சம் அதிகமாகவே இடம்பெறும். குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகளில் கொஞ்சம் அதிகமாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இப்போது அமெரிக்காவில் இது கொஞ்சம் அதிகமாகவே தலை தூக்கி இருக்கிறதோ என்று சொல்லித்தான் யோசிக்க வேண்டியிருக்கிறது. அண்மையில் ஜனநாயக கட்சி சார்பாக போட்டியிடுகின்ற கமலா ஹாரிசுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய விவாதத்தில் இந்த டொனால்ட் ட்ரம்ப் ஈடுபட்டிருந்தார். அந்த விவாதத்தில் டொனால்ட் ட்ரம்புக்கு அதிகப்படியான பின்னடைவுகள் தான் ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய கருத்துக்கள் குறித்து மக்கள் கொஞ்சம் அதிகமான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள் என்று சொல்லித்தான் இந்த விவாதம் முடிந்த பிறகு பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த விவாதத்தை மிகச்சிறப்பாக எதிர்கொண்டிருந்தார் கமலா ஹாரிஸ் என்று சொல்லியும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த பின்னடைவுக்கு பிறகு, இந்த விவாதத்துக்கு பிறகுதான் மீண்டும் ஒரு துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. இப்படியான சம்பவங்கள் உண்மையிலேயே இடம்பெறுகிறதா அல்லது டொனால்ட் ட்ரம்ப் தரப்பிலே திட்டமிட்டு இந்த நாடகங்கள் அரங்கேற்றப்படுகிறதா என்று சொல்லித்தான் பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதிலே மிக முக்கியமான விடயம் என்ன என்று சொன்னால், எதிர்த்து போட்டியிடுகின்ற கமலா ஹாரிஸ் சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரியான சம்பவங்கள் அமெரிக்க அரசியல் வரலாற்றிலே இடம்பெறக்கூடாது, அவர் பாதுகாப்பாக இருக்கிறார் என்பதில் எனக்கு சந்தோஷம், அமெரிக்க அரசியலில் வன்முறைக்கு இடமில்லை என்று சொல்லி கமலா ஹாரிஸ் சொல்லியிருக்கிறார். இதே போன்ற ஒரு கருத்தை தான் ஜோ பைடனும் பதிவு செய்திருக்கிறார். அமெரிக்க அரசியல் வரலாற்றில் வன்முறைக்கு எப்போதும் இடமே இருக்கக்கூடாது என்கிற விதமாகத்தான் அவருடைய கருத்தும் அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த இருவரும் எந்த இடத்திலும் இது டொனால்ட் ட்ரம்ப் நடத்துகின்ற நாடகம் என்று சொல்லி எதிர்மறையான கருத்துக்களை பதிவு செய்யவே இல்லை. இதுவும் அரசியல் ரீதியான ஒரு சமரசம் தானோ என்று சொல்லித்தான் நாங்களும் யோசிக்க வேண்டியிருக்கிறது. எது எப்படியோ இரண்டு முறை துப்பாக்கி பிரயோகம் இவர் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக அமெரிக்க மக்களிடமிருந்து கொஞ்சம் அதிகமான அனுதாபம் கிடைத்தால் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இப்போதைக்கு கமலா ஹாரிசுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி கருத்து கணிப்புகள் சொன்னாலும் இந்த இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் டொனால்ட் ட்ரம்புக்கு என்ன நன்மையை செய்ய போகிறது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி.